அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சி தோற்க உள்ள தொகுதிகள். 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. இதில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இடம்பெற்று இருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு இருந்தன. அதாவது தமிழகத்தில் 9 தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக சேர்த்து 10 தொகுதிகள் ஆகும். அவை திருவள்ளுவர் தனி தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி, கடலூர் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, கரூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, விருதுநகர் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி மற்றும் புதுச்சேரி போன்ற தொகுதிகள் ஆகும். இந்த 10 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி தோற்கும் என்று கூறப்படுகிறது. ஒரு தொகுதியில் மிகுந்த போட்டி நிலவுவதாகவும் மீதம் உள்ள 7 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி தோற்கும் என்று கூறப்படக்கூடிய 2 தொகுதிகளில் முதன்மையான தொகுதி கரூர் தொகுதி ஆகும். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணாபுரம் தனி தொகுதிகள் என்ற 3 சட்டமன்ற தொகுதிகளும் கரூர் மாவட்டத்திலும், வேடச்சந்தூர் தொகுதி திண்டுக்கல் மாவட்டத்திலும், மணப்பாறை தொகுதி திருச்சி மாவட்டத்திலும், விராலிமலை தொகுதி புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அடங்கி உள்ளது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் 14,21,494 வாக்காளர்கள் உள்ளார்கள். பெண் வாக்காளர்கள் 7,31,502, ஆண் வாக்காளர்கள் 6,89,900, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 92. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், அருந்ததியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று அங்கிருந்த திமுகவினர் போர்க்கொடி உயர்த்தினார்கள். அந்த எதிர்ப்பை மீறியும் காங்கிரஸ் கட்சிக்கு கரூர் தொகுதி ஒதுக்கப்பட்டது. கரூர் தொகுதியில் மீண்டும் ஜோதிமணிக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சியினரே இரத்தத்தில் கையொப்பமிட்ட கடிதத்தை காங்கிரஸ் கட்சியின் தலைமைக்கு அனுப்பியது. இருப்பினும் ராகுல் காந்தியின் நேரடி செல்வாக்கினால் கரூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் வாய்ப்பை திருமதி ஜோதிமணி இந்த முறையும் பெற்றார். எனவே திமுக உடன்பிறப்புகளும் காங்கிரஸ் கட்சியினரும் கூட திருமதி ஜோதிமணிக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும் ஜோதிமணி தோற்றுவிட வேண்டும் என்பதற்காக உள்ளடி வேலைகளில் இறங்கியதாகவும் கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அதிமுகவின் சார்பில் திரு தங்கவேல், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா போன்றோர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு கொங்கு வேளாள கவுண்டர்களே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பதனால் அதிமுகவிற்கு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருப்பதாக ஆரம்பத்தில் கூறப்பட்டாலும் இறுதி நேர கள நிலவரத்தின்படி காங்கிரஸ் கட்சியை விட அதிமுக ஜெயிப்பதற்கான 1% அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் என்ற 2 தொகுதிகள் மதுரை மாவட்டத்திலும், விருதுநகர், சிவகிரி, அருப்புக்கோட்டை, சாத்தூர் போன்ற தொகுதிகள் விருதுநகர் மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தமாக 14,91,695 வாக்காளர்கள் உள்ளார்கள். பெண் வாக்காளர்கள் 7,63,335 பேர். ஆண் வாக்காளர்கள் 7,28,158 பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள்
202.
இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து நாயுடுகள், நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார்கள் போன்றோர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள்.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில்
போட்டியிடும் வேட்பாளர்கள்
விருதுநகர் தொகுதியை திமுக கூட்டணியானது காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில்
திரு மாணிக்கம் தாகூர், சிட்டிங் எம்பி. அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவிற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. தேமுதிகவின் நிறுவன தலைவரான விஜயகாந்தின் மகனான விஜயபிரபாகர் அவர்கள் இங்கு போட்டியிட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிட்டார்கள். மாணிக்கம் தாகூர் மீதும் இத்தொகுதியில் அதிருப்தி நிலவியது. இவர் ஏற்கனவே இங்கு சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். இதற்கு முன்பும் இவர் எம்பியாக இருந்தவரே. தொகுதி மக்களுக்கான எந்தவிதமான பணிகளையும் செய்யவில்லை. தொகுதிக்கான வளர்ச்சி பணியை எதையும் முன்னெடுக்கவில்லை. தொகுதி மக்களை கண்டுகொள்வதே இல்லை என்ற பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது உள்ளது. எனவே இவர் தேர்தல் பரப்புரைக்கு சென்ற பல இடங்களில் இவரிடம் நேரடியாகவே அதிருப்தி தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
தேமுதிக சார்பில் போட்டியிடும் விஜயபிரபாகர் அவர்களுக்கு இங்கு நல்ல வரவேற்பு இருந்ததாகவும், இளம் வேட்பாளர் என்பதனால் மக்களை கவர்ந்த வேட்பாளராக உள்ளார் என்பதாலும், மேலும் விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மறைந்ததால் அந்த அனுதாப ஓட்டு இவருக்கு கிடைக்கும் என்றும், காங்கிரஸ் கட்சியின் மீது உள்ள எதிர்மறையான மற்றும் அதிருப்தி போன்றவை தேமுதிகவிற்கு சாதகமாக அமையும் என்றும், இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் முக்குலத்தோர் மற்றும் நாயுடுகளே இருப்பதனால் அந்த வாக்குகள் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய தேமுதிகவிற்கு கிடைக்கும் என்றும், எனவே இங்கு தேமுதிகவே வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி இரண்டாவது இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை பெறும் என்றும் கூறப்படுகிறது.
இதேபோன்று காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் புதுச்சேரி யூனியன் பிரதேச தொகுதியிலும் கடுமையான போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. இதேபோன்று புதுச்சேரியை திமுக கூட்டணி காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கியுள்ளது. இங்கு கடுமையான போட்டி நிலவுவதால் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி என்ற இரு கட்சிகளும் வெற்றிக்கு சம வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. நன்றி.